மற்றவர்களால் செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய அத்துணை விதமான செயல்களையும் செய்ய துடிக்கும் என் மனதிற்கினிய மகர ராசி நேயர்களே. எப்பயுமே யூஸ்வலாக சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசி மகர ராசி தான் அப்படின்னு. ஏன்னா உடலாலும் சரி மனதாலும் சரி ஆத்மத்தாலும் சரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள் யார் அப்படின்னா அது மகரம் மட்டும்தான். யாரோடும் எதோடும் ஒப்பிடவே முடியாத ஒரு ராசி இருக்கும்னா அந்த பன்னெண்டு ராசியில அது வேற யாரும் இல்லை, தனித்துவம் பொருந்திய மகரம். இந்த மகர ராசிக்கு இந்த மே மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் என்னவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகின்றன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது. பெரிய ரிலீஃப், அது சும்மா சின்ன அதெல்லாம் கிடையாது, மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அனைத்தும் இந்த மே மாதம் அப்படின்றது இருக்க போகுது. ஒரு மாதிரி மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிற சுகல் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரிலீவ் ஆயிட்டு தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு மிகப்பெரிய நிம்மதி என்ன அப்படின்னா, ஏழரை சனியை ஓரங்கட்டி அமிச்சாச்சு. ஆனாலும் அப்படியே லைட்டா ஏதோ சாரல் அடிச்சுக்கிட்டே இருக்குதான். ஆஹ் அப்படியே புயல்லாம் ஓஞ்சி முடிச்சிருச்சு, இருந்தாலும் அப்படியே சாரல் அடிக்குது. மழை நின்று போச்சு, ஆனா அப்படியே சாரல் அடிச்சுக்கிட்டே இருக்குன்ற மாதிரி. அதுவும் எனக்கு தெரிஞ்சு மே பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நிக்க போகுது. அது ஒன்றும் பெருசா இல்லை. ஏன்னா ஆஹ் எட்டாம் அதிபதி உச்சமாயிருக்காரு. அது ரைட்டா தப்பா அப்படின்னா, எட்டாம் அதிபதி எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய இடமே வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எட்டாம் இடம் அப்படின்னாலே எல்லாரும் விபத்து கண்டம் ஓகே. இந்த எட்டாம் இடம் அப்படின்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம்ன்றது பொருள் வயப்படுதல். எட்டாம் இடம்ன்றது விபத்து கண்டம் ஆயுள் கண்டத்தை குறிக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம்ன்றது மறைபொருள் ஞானத்தை குறிக்கக்கூடிய இடம். டீப் அனலைஸ்மெண்ட் எல்லாமே எட்டாம் இடம் தான். ஸோ இந்த எட்டாம் இடம் அதிபதி வந்து வலுவா இருக்காரு அப்படின்ற போது ஆஹ் என்ன மாதிரியான நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு நடக்கும் அப்படின்னா, எட்டாம் இடம்ன்றது ஏழுக்கு ரெண்டு தான். அப்போ உங்களுடைய துணை அல்லது துணைவியாரோட உடல்நிலையை கண்டிப்பாக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் தான். எஸ்பெஷலி ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து மே பதினஞ்சாம் தேதி வரைக்குமே பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் தானே நகர்வு. என்னதான் மே ஒன்னாம் தேதி பிறந்தாலுமே அந்த பாதி பாயிண்ட் அங்கே தானே இருக்கு. ஸோ பதினஞ்சாம் தேதி வரைக்கும், மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுடைய கணவரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய கால் கால் சம்பந்தப்பட்டு, வயிறு வயிறு சம்பந்தப்பட்டு, தலை சம்பந்தப்பட்ட இடத்தில் மிக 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 கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு. மே மாதம் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் வந்து குருவும் வந்து ஆறில் போய் அமர்ந்து விடுவார். இந்த பக்கம் மிஸ்டர் ராகு டிராயிங் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாம் இடத்துக்கு வேற வந்து உட்கார போறாரு. இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா எட்டில் கேது, உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. வேற எதுல கவனமா இருக்கீங்களோ இல்லையோ, ஹெல்த் வைஸு, ஃபேமிலி வைஸு, பேசுகிற வார்த்தையில் அட போங்க மேடம், இப்போதான் ஏழரை முடிஞ்சு நிம்மதியா ஏதாவது நீங்களும் இருக்கிற வீடியோலாம் சொல்றதை பார்த்துட்டு நல்லாயிடுமோன்னு நம்பிக்கிட்டு இந்த வீடியோ சூப்பரா இருக்க போகுதுன்னு வந்தா கவனம் கவனம்ன்றீங்களே, நல்லதே நடக்காதா அப்படின்னா எனக்கு என்ன ஆசையா மகர ராசிக்காரங்களுக்கு நல்லது சொல்லக்கூடாதுன்னு. மகர ராசிக்காரங்களுக்கு நல்லது நடந்தா முதல்ல சந்தோஷப்படக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆள் நான் தான். சரியா? யார் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, எந்த அஸ்ட்ராலஜர் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, முதல்ல வந்து ஐ அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் நான் தான். உடனே நீங்க மகர ராசியாரெல்லாம் கமெண்ட்ல கேட்காதீங்க, சரியா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னேன், வேற பன்னெண்டு ராசிலையுமே தனித்துவம் பொருந்திய தனக்கான ஒரு அங்கீகாரத்திற்காக வருடம் மாதம் ஆயுள் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசி தான் மகரம். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முன்னேற்றத்தின் முதல் படியாகத்தான் அமைய போகுது. அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா ஏழரை சனி விலகிட்டாலே நிறைய விஷயங்கள் இருந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிடும். இது வரைக்கும் யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாரோ அவங்களாம் உங்களை தேடி வருவாங்க. ஏற்கனவே விட்டு போனதெல்லாம் உங்களை தொடர போகுது. நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன், எதெல்லாம் உங்களை விட்டு போச்சோ அதெல்லாம் உங்ககிட்ட திரும்ப வரப்போகுது. அது நல்லவையாக இருந்தாலும் சரி, அது கெட்டவையாக இருந்தாலும் சரி, அது அது என்னன்றதை உங்களுடைய ஜனன ஜாத கால ஜாதகம் தீர்மானம் செய்யப்படுகிறது. ஆனா விட்டு போனதெல்லாம் திரும்ப உங்களை தேடி வருவதற்கான அத்துணை விதமான வாய்ப்புகளும் இந்த தடவை மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டா, உங்களோட பழைய ஓனர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, திரும்ப அவங்களே கூப்பிட்டு என் வீட்டுக்கு வந்துடுறியான்னு கேட்பாங்க. இல்லை நீங்க ஏற்கனவே இருந்த வீட்டுக்கு திரும்ப போயிடலாமான்னு பார்ப்பீங்க. இல்லை நீங்க ஒருத்தருக்கு வீடு வாடகை விட்டுருந்தீங்கன்னா அவங்க திரும்ப வந்து உங்க வீடை எனக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்பாங்க. இது எல்லாமே நடக்கும். ஏன் இப்படியே கணக்கு பண்ணீங்கன்னா மகரம் மேஷத்தோட எத்தனாவது வீடு? நாலாம் வீடு. அங்க போய் உச்சமா இருக்காருல்ல, அப்ப இதெல்லாம் நடக்கும். ஸோ நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் இயங்க ஆரம்பிக்கும். இது காலபுருஷனுடைய தத்துவப்படி. அப்போ உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் படி எட்டு நாலெல்லாம் இயங்க போகுதுன்றனால கொஞ்சம் அம்மாவோட உடல்நிலையும் கவனமா இருக்கணும், உங்களுடைய உடல்நிலையும் கவனமா இருக்கணும், கொஞ்சம் கணவருடைய உடல்நிலையும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு. நிறைய டென்ஷன், நிறைய டிப்ரெஷன், ஒரு மாதிரி போட்டு குழப்புறது, இதெல்லாம் முதல் பதினைந்து நாட்களுக்கு நடக்கும். அடுத்த பதினைந்து நாட்கள் அவர் அப்படியே நகர்ந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார்ல, அப்ப கவலைப்பட வேணாம், பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்க போகிறது. ஸோ பாக்கியம் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னும் போது வேற ஏதாவது யோசிக்கணுமா என்ன? ஒண்ணுமே யோசிக்க வேணாம், எல்லாமே நல்லா கிடைக்கும். என்ன ஒரு விஷயம், இந்த எட்டாம் வீட்டை போய் அமர்ந்திருக்கிறாருல, எட்டாம் அதிபதி போய் உட்கார்ந்துருக்கும் போது அந்த எட் அந்த செவ்வாய் கொஞ்சம் நீச்சமா இருக்காரு இந்த பக்கம் கடகத்துல. அதனாலதான் பிசிக்கலா கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆவீங்க, மென்டலா கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆவீங்கன்னு சொன்னபடி மற்றபடி வேற எதுவுமே இல்லை. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரமான நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, கொடுக்கும் போது சனி கண்டிப்பா எதையாவது ஒண்ணு கொடுத்து விட்டு தான் செஞ்சிருப்பார். நிறைய பேருக்கு துணை அல்லது துணைவியாருடைய ஒரு ஒரு இணக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நிறைய பேருக்கு பணம் சேருவதற்கான வாய்ப்பு இது வரைக்கும் இல்லாம இத்தனை நாள் அக்கௌண்ட்ல வந்து பணம் உழப்போகுது, பணம் சேரப்போகுது, கண்டிப்பாக சேரும். ஏன்னா எட்டாம் இடம்னாலே திடீர் அதிர்ஷ்டம். நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமான ஒரு அதிர்ஷ்டம் உங்களை நோக்கி வரப்போகிறது பணம். பணம் அப்படின்ற விஷயத்துல நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்து உங்க கையில கொடுக்க போறாங்க. நீங்க கேட்க தயங்கி கேட்காம இருந்த விஷயம் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி அவங்களா கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மே மாதம் நிகழ வருவதற்கு வாய்ப்பா இருக்கு. யாருக்கு? மகர ராசிக்காரர்களுக்கு. தொழில் அப்படின்ற இடத்துல ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றம் இருக்க போயிருது. இது வரைக்கும் தொழிலை பார்க்காம போன மகர ராசிக்காரங்க இனிமேல் டக்கு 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 டக்குன்னு உங்க தொழிலில் ஒரு ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. ஏன்னா ஆறாம் இடம் வலுக்க போகிறது குருவோட. அதனால கண்டிப்பாக தொழில் அப்படின்ற இடத்துல ஒரு மிகச்சிறந்த மேன்மை கிடைக்க போகிறது. வம்பு வழக்கு சொத்து பிரச்சனை இருந்த எல்லா மகர ராசிக்காரர்களுக்கும் அதெல்லாம் தீரப்போகிறது. புரியுதா? நிறைய பேர் விடம் விடம் மாறலாமா, வீடு மாறலாமா, வாகனத்தை மாத்தலாமான்ற மாதிரி டிரான்ஸ்ஃபர் இல்ல டிரான்சிட்டுக்காக ஒரு வே வெயிட் பண்ணக்கூடிய டைம் பீரியடா இருக்கும். அதுக்கு எல்லாமே இந்த தடவை பிள்ளையார் சொல்லி போடுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அமையக்கூடிய காரணமா இருக்கு. ரெண்டில் ராகு வரனால கொஞ்சம் வாய் வார்த்தையில மட்டும் கவனமா இருங்க. இல்ல தேவையில்லாம அது வந்து அப்புறம் நீங்க பேசாம வக்கீல் பேசுற மாதிரி நிலைமையெல்லாம் கொண்டு வந்து விட்டுரும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். ராகு வந்து நல்ல விதமா ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா அது நல்ல விதமா இயங்கும். அப்போ பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொண்டு வருது, குடும்பத்துக்குள்ள காசை கொண்டு வருது, இதெல்லாம் இயங்கும். ஆனா ராகு கொஞ்சம் வேற மாதிரி நம்ம இயக்கிட்டோம் அப்படின்னா தேவையில்லாம குடும்பத்திற்குள் வீண் பிரச்சனை, வீண் வம்பு சண்டை ஏற்கனவே பட்டாச்சு ஏழரை வருஷம் போதும். இதை சொல்றது புரியுது. நானா மேடம் பண்றேன், நான் பேசாம அமைதியா இருந்தாலும் என்கிட்ட வந்து இந்த ஒரு படத்துல வடிவேல் சொல்லுவார்ல, இங்கேயே இருந்து பொழப்பு பண்ணலாமா இல்ல துபாய்க்கு போலாமா, ஒரு ஏழரை நம்மகிட்டயே வாலாட்டுது அப்படின்ற மாதிரி அவங்களா வந்து என்கிட்ட வாலாட்டுற மாதிரியே இருக்கே, நான் என்ன பண்றது, நீங்க சொல்றதெல்லாம் புரியுது. இருந்தாலும் இப்படித்தான் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம rasi palan பாக்குறோம். அப்ப கவனமாக பக்குவமாக கையாள வேண்டிய காலகட்டம். காலம்ன்ற கண்ணாடி உங்க கையில இருக்கு. நீங்க அதுல ஃப்ளவர் வாஷை வைப்பீங்களோ, நீங்க அதுல காயின் போட்டு காயின் சேர்ப்பீங்களோ, இல்ல அதை கீழே போட்டு உடைப்பீங்களோ, உங்க கையில தான் இருக்கு. மகராசிக்காரங்களுக்கு இதுக்கு மேல சூச்சகமா என்னால எதுவுமே சொல்ல முடியாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த ஒரு மாதம் அப்படின்றது நீங்க ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட மே பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் ஒரு ரிலீஃப் வர மாதிரி இருக்கு. மே முதல் பதினஞ்சு நாட்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப அலாட்டா ரொம்ப கவனமா எடுத்து வைக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. எமோஷனலா ஏதாவது முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வாய்ப்புகளை நழுவ விட்டு விடுவீர்கள். எமோஷனலா வந்து முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய மிக சரியான காலகட்டத்தை உங்களோட பேச்சாலே குறைத்து கொள்ளக்கூடிய நேரம் அப்படின்றது வந்துடும். ஒரு மூன்றாம் அதிபதி சொல்லக்கூடிய ஆளு போய் காலபுருஷனோட மூன்றாம் இடத்துக்கே உட்கார போறார் பதினஞ்சு தேதிக்கு அப்புறம். அதுவே ஒரு சூப்பர் தான். இப்போ காலபுருஷனோட ரெண்டுல உட்காந்துருக்காரு. முயற்சி பண்ணா காசு வரக்கூடிய இடத்துலதான் இருக்கு. மே பதினஞ்சு தேதி வரைக்கும் நம்ம தான் முயற்சி பண்ணணும். ராசிநாதன் போய் மூன்றுல அமர்ந்திருக்காரு. மூன்று ராசிநாதன் அமர்ந்திருந்தால் என்னன்னா, அது யாரா இருக்கட்டும், ராசிநாதன் யாராக வேணா இருந்தாலும் what ever it is, அவர் ராசிநாதன் தான். அவர் மூன்றில் அமர்ந்திருக்கும் போது தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் போது தைரியம் பிறக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இது வரைக்கும் இல்லாம எதை வேணா பாத்துக்கலாம், ஏ இவ்வளவு இதையே பார்த்துட்டோம், இன்னுமே என்ன எனக்கு பெரிய பிரச்சனை வாழ்க்கையில வந்துட போகுது, நான் ஃபேஸ் பண்ண ரெடி அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு களம் இயங்க போகிறீர்கள். நீங்கள் இறங்கக்கூடிய களம் உங்களுக்கான களமாக இருக்க போகிறது. நீங்க பவுலரா இருந்தா உங்களுக்கு தான் விக்கெட்டு, நீங்க பேட்ஸ்மேனா இருந்தா உங்களுக்கு தான் சிக்ஸ். அதான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஒரே வார்த்தையில் நான் வந்து பலன் சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் எதுவாக இருக்கிறீர்களோ அதுவில் நீங்கள் ஜெயிப்பதற்கான அத்துணை விதமான வாய்ப்புகளும் இந்த தடவை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பது கொண்டு வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கு.
மற்றவரிடம் பேசுகிற வார்த்தையில் கவனம் தேவை. தேவையில்லாம யோசிக்கிற விஷயத்துல கவனம் தேவை. எமோஷன்ல போய் தயவு செஞ்சு மாட்டிக்கவே மாட்டிக்காதீங்க. இந்த தடவை கிரகங்கள் உங்களை அப்படித்தான் இயக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருங்கள். எட்டாம் இடம் கொஞ்சம் வலுப்பெறுகிறது. முதல் பதினைந்து நாட்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்கள். உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி கவனமாக இருங்கள். வண்டி ஓட்டும் போது எங்கேயாவது யோசிச்சுட்டு போறீங்க, ஃபோன்ல பேசிட்டே வண்டி ஓட்டும் போது சும்மா ஒரு சிராப்பு இல்லை கீழே விழுகிற மாதிரிலாம் வா வாய்ப்புகள் உண்டாயிடும். வண்டி வாகனம்ல தயவு செஞ்சு வித்தை காட்டவே காட்டாதீங்க மகர ராசிக்காரங்க. இரவு நேர பயணங்களே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. கேட்காமலே நிறைய இடத்துல இருந்து உங்களுக்கு உதவிகள் வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அடுத்து மே பதினஞ்சுக்கு அப்புறம் ஒரு ஒன்பதாம் இடத்துல வர போய் உட்காரும் போது சூரியன் அப்பாவின் மூலமாக ஒரு ஆதரவு, அப்பா வீட்டு சொந்தங்கள் மூலமாக ஒரு ஆதரவு, உங்களுடைய குலதெய்வத்தின் மூலமாக ஒரு ஆதரவு, ஆஹ் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தின் மூலமாக ஒரு ஆதரவு, ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய குருமார்கள் மூலமாக ஒரு ஆதாயம், எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குருவருளும் திருவருளும் கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாதம் இருக்கு. உடல்நிலையிலும் மனநிலையிலும் மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. பணநிலை ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிடும். நீங்க கவலையே பட வேண்டாம். ஓகே, நீங்க படிக்கிற மகராசி குழந்தைகளாக இருந்தால் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நீங்க என்ன படிச்சீங்களோ என்ன பண்ணீங்களோ அதற்கான கரெக்டான சொல்யூஷன் வரப்போகுது. கூடயும் வராது, கம்மியாகவும் வராது. ஸோ படிப்பு அப்படின்ற இடத்துல ரொம்ப பெரிய பாசிட்டிவ் சைன்லாம் எனக்கு தெரியல. கொஞ்சம் கவனம், அவ்வளவுதான். ஏன்னா ரெண்டுல ராகு வரும்போது ஆஹ் பெருசா ஒன்றும் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுத்துட மாட்டார். எப்படி இருக்கோ அப்படியே அழகா மூவ் ஆயிட்டே போகும். ஆனா ஆஃப்டர் அக்டோபர் நவம்பருக்கு அப்புறம் படிக்கிற குழந்தைங்க பிரம்மாண்டமா படிப்பீங்க மகர ராசிக்காரங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போதைக்கு தற்சமயத்துக்கு நியூட்ரலான விஷயம் தான் மகர ராசிக்காரர்களுக்கு படிக்கிற குழந்தைகள் இருக்கு. நீங்க இருபத்தைந்து வயதுல இருந்து முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை கொஞ்சம் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய காலம். அட போங்க மேடம், நான் கூட ஏதோ சொல்லுவீங்களோன்னு நினைச்சேன்னா அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் கவலைப்படுறதுக்கான டைம் பீரியடா இருக்கு. தேவையில்லாத கவலை, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு போறதை விட்டுட்டு முடிஞ்சதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா சளினாலே பழமைவாதிங்க, அதை புரிஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு கிரகத்தையும் நம்ம அழகா புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எப்படி இயக்குறாங்கன்றதை பார்த்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இயங்க ஆரம்பிச்சிடலாம். சனினாலே பழமைவாதி. அவர் போய் மூன்றாம் இடத்துல உட்காரும்போது திங்கிங்லாம் பழைய விஷயத்துலலாம் ரீகால் பண்ணுவார், திங்க் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு பழைய விஷயத்தை பத்தி யோசிக்க வச்சுக்கிட்டே இருப்பாரு. நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, நான் வந்து போன வருஷம் எப்படி எல்லாம் இருந்தேன் தெரியுமா, நான் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி அப்படியே ஆயிரம் கோடி நகையில இருந்தேன் தெரியுமா, இந்த மாசம் நான் இப்படி உட்காந்துட்டேன் தெரியுமா. அது மாதிரி பழைய விஷயத்துல, அதுவும் நீங்க ரொம்ப நல்லா வாழ்ந்திருப்பீங்க, இப்பயும் நல்லா தான் வாழ போறீங்க, இருந்தாலும் ரொம்ப நல்லா வாழ்ந்த விஷயத்தையே வந்து யோசிச்சு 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 அப்படியே அதன் மூலமாக ஒரு சின்ன ஒரு அப்படியே என்ன சொல்றது ஒரு மாதிரி போறதுக்கான டைம்லாம் இருக்கு. அதனால பழையன கழுதலும் புதியன புகுதலும் தானே வாழ்க்கை. அதனால அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க, அழிச்சிடுங்க. திரும்ப புதுசா லைஃப் வேற மாதிரி இதோட பிரம்மாண்டமான முயற்சிகளுக்கும் பிரம்மாண்டமான வெற்றிகளுக்கும் தான் உங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஆஹ் அந்த வேலையில ராகு தெளிவா பார்ப்பாரு. அதனால நீங்க கவலையே பட வேண்டாம். ஸோ முப்பத்தஞ்சு வயதுல இருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரருக்கு வேலை அப்படின்ற இடத்துல மட்டும் ரொம்ப சூப்பரான ஒரு முன்னேற்றம் காத்திருக்கிறது.
எதெல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய வந்து வேலையில பிரச்சனை சந்திச்சுட்டு இருந்த, வேலையின் மூலமாக ஒரு தொய்வை சந்திச்சுட்டு இருந்த, நிறைய வந்து கடனை வாங்கி தவிச்சிட்டு இருந்த அத்துணை மகர ராசிக்காரர்களுக்கும் இதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு அடைய போகுது. இதன் மூலமாக ஒரு ஆதாயம், ஒரு அனுகிரகம், அம்பாளுடைய ஆகச்சிறந்த ஆசி கிடைக்க போகிறது. நீங்க ஒரு நாற்பது, எனக்கு தெரிஞ்சு நாற்பது வயசு எடுத்துக்கலாம், நாற்பது வயசுல இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூடிய மகர ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உடல்நிலையில் தயவு செஞ்சு கவனமாக இருந்துக்கலாம். வேற எதுவுமே இல்லை, ஹெல்த்ல மட்டும் ஆரோக்கியமா இருங்க. எஸ்பெஷலி கால் கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மூச்சு விடுறதுல ஒரு சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதோ நெஞ்சு போட்டு அடைக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்க அறுபது வயதை தாண்டிய மகர ராசிக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஒரே விஷயம்தான், ஆரோக்கியம் ஆரோக்கியம் ஆரோக்கியம். சாப்பாட்டுல கவனம், போயிட்டு வர இடங்கள்ல கவனம், போயிட்டு வர வண்டியில கவனம். சும்மா நீங்க நின்றுருப்பீங்க, யாராவது உங்க காலில் ஏத்திட்டு போயிடுவாங்க. சும்மா நீங்க போயிட்டு இருப்பீங்க, வண்டி அங்க நின்று போய் அடுத்த இடத்துக்கு போற மாதிரி இடம். அதனால ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முடிஞ்ச அந்த ஒரு மாசம் வீட்டுக்குள்ள இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவைன்னா மட்டும் வெளியில போங்க. ஏன்னா எட்டாம் அதிபதி அவர் வேற இப்ப ஏற்கனவே வெயில்லாம் கொதிச்சுட்டு இருக்கா, தேவையில்லாம டீஹைட்ரேட் ஆகுது, மயக்கம் வர வைக்கிறது, கொஞ்சம் பிபி சுகர்லாம் ஏத்துறது, ஆஹ் இந்த மாதிரி உங்களுக்குள் இருப்பதை பெருகச் செய்ய வேண்டும் என்று சூரியன் கங்கணம் கட்டி காத்து கொண்டிருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஒட்டு மொத்தமா மகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் சொல்லக்கூடிய அப்பா, முதல் பையன், மாமனார், இந்த மூன்று பேர்கிட்டும் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. எதை பற்றியுமே கவலைப்படாமல் உங்களுடைய வேலையை அடுத்த அடியை எடுத்து வைத்து செல்லக்கூடிய மகர ராசிக்காரர்கள் வியப்பின் உச்சத்தில் தான் இருக்க போறீங்க. இது வரைக்கும் நீயே அப்படி வளர்ந்துட்ட அப்படின்னு சொல்ற மாதிரி வேற லெவல்ல வளர்றதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த ஏழரை சனிலே உங்களை பயங்கரமான அனுபவசாலியா மாத்திருப்பாரு. இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் உங்களை அம்பானி ஆக்க போறாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பணம் சேரப்போகிறது. மகர ராசிக்காரர்கள் கனவுகள் அனைத்தும் வெளித்தமாக்க போகிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபடலாம்? ஒரே ஒரு தடவை போய் வக்ரகாளியை பார்த்துட்டு வாங்க. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒரு தடவை போய் வக்ரகாளியை போய் பார்த்துட்டு வாங்க. கோணலா இருக்கக்கூடிய வாழ்க்கை நேராக ஆகிவிடும். முடியும்னா வீட்டு பக்கத்துல இருக்க காளியம்மன் கோயில்ல போய் ஒரு விளக்கு போட்டு வாங்க. அம்மா காளியாத்தான் நீ பாத்துக்கன்னு சொல்லிட்டு வந்துருங்க. அவகிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருங்க, அவ பாத்துப்பா. யாரு வந்து உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலும் அவ தம்சம் பண்ணிடுவா. காளியம்மன் வழிபாடு கண்டிப்பாக உங்களுடைய கலக்கங்களை அனைத்தும் தெளிவு பெறுவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். மகராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னு நிறைய குதிரை பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. நிறைய குதிரை போறதை பார்க்கறது, ரோட்ல போகும்போது ஒயிட் கலர் இல்லாட்டி இந்த சாக்லேட் கலர்ல ப்ரௌன் கலர்ல குதிரையை பார்க்கறது, ஓப்பன் பண்ணாலே குதிரை தெரியறது, நீங்க போய் உட்கார இடத்துல குதிரை ஸ்கிரீன் இருக்கிறது, மொத்தத்தில் குதிரை உங்களை இயக்க போகிறது. அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையும் டக்கு டக்குன்னு அப்படியே ஸ்லோவா போயிட்டு இருக்கு. இனிமே என்ன பண்ண போகுது, ஜெட்டு வேகத்துல ஹார்ஸ் பவரா இயங்க போறீங்க. சூப்பரா இருக்க போது மகர ராசிக்காரர்களுக்கு.